ஜனவரி மாதம் சீனாவிற்கு செல்கின்றார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. இலங்கையில் பத்தொன்பது பேரை கொலை செய்ய திட்டம், கொழும்பில் பரபரப்பு. சட்டத்தின் முன் நிரூபிக்கப்பட வேண்டிய ராஜபக்சர்களின் குற்றங்கள் அனுரவுக்கு சவால். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து அள்ளிக் கொடுத்த ரணில் முன்னூறு கோடி செலவு. தலைவன் பிறந்த ஊர் என்பதால் நிராகரிக்கப்பட்டதா வல்வெட்டித்துறையில் போராட்டம். நோன்பு காலத்தில் பொருத்தமற்றது ஓயல் பரீட்சையை நிறுத்துமாறு கோரிக்கை. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தை முற்றுப்பெறும் மத்திய கிழக்கு சமர். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நீண்ட காலமாக தாமதமாகி வந்த வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்த சில நாட்களுக்கு பின்னர் எதிர்வரும் ஜனவரி மாதம் பேச்சுவார்த்தைக்காக சீனாவுக்கு செல்ல உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார வீழ்ச்சியின் போது உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகள் போன்ற அத்தியாவசிய இறக்குமதிகளுக்கு பணம் செலுத்த அந்நிய செலாவணி இல்லாமற் போன போது இலங்கையின் இருதரப்பு கடனில் பாதிக்கு மேலான தொகையை சீனா கொண்டிருந்தது. சர்வதேச நாணய நிதியத்திடம் பெற்றுக்கொண்ட கடன் தொகையின் பின்னர் நாடு மீண்டெழுந்தது. இந்த நிலையில் அடுத்த மாத நடுப்பகுதியில் சீனாவிற்கு செல்ல உள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவித்துள்ளார். ஆனாலும் சரியான திகதி தொடர்பில் கூறப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பை அதிர வைக்கும் செய்தியொன்று இன்றைய நாளில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அடுத்து வரும் சில நாட்களில் பத்தொன்பது கொலைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபரிடம் ரகசிய அறிக்கையும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சதி நடவடிக்கை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பாதாள உலக குழுக்களால் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலக குழுக்களிடையே நடாத்தப்படும் இந்த கொலை அலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை தன்னிடம் சமர்ப்பிக்குமாறு பிரியந்த வீரசூரிய மேற்கு, தெற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கு அண்மையில் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செயல்படும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான ரகசிய புலனாய்வு அறிக்கை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த படுகொலையில் பாதாள உலக குழு தொடர்பிலும் ஊடகங்களுக்கு தகவல் வழங்கிய அமைப்பின் தலைவர் ஒருவரையும் இலக்கு வைத்துள்ளதாகவே கூறப்படுகிறது. கஞ்சிபானி இம்ரான், குடுலால், அஹூங்கல்லே லொகுபெட்டி, அஹூங்கல்லே பொடிப்பட்டி, ஹொஸ்கொட சுஜி, கரந்தெனிய சுத்தா, மட்டக்குளிய ரொசான், ரத்கம விதுர, பிரான்சின் ஆனந்த், படோவிட்ட அசங்க, கனேமுல்ல சஞ்சீவ உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களின் போதைப்பொருள் மற்றும் அதிகாரம் தொடர்பான கருத்து மோதல்கள் காரணமாகவே இந்த கொலைகள் எதிர்காலத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இலங்கையின் அனைத்து மாகாணங்களிலும் குற்றச்செயல்களை குறைப்பதற்காக மாகாண மட்டத்தில் புதிய விசேட குற்றப்புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒன்று என்ற அடிப்படையில் கொழும்பு குற்றப்பிரிவின் மாதிரியாக இந்த பிரிவுகள் அமைக்கப்பட உள்ளன. அத்துடன் அவை பாரிய குற்றங்களை விசாரிக்கும் மற்றும் மாகாண மட்டத்தில் சிறப்பு விசாரணைகளை நடத்தும் பணிகளை நிறைவேற்றும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த போலீஸ் பிரிவுகளை உருவாக்குவது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். ஒன்பது மாகாண போலீஸ் பிரிவுகளும் ஒரு மூத்த பிரதி போலீஸ் அதிபர் மேற்பார்வையின் கீழ் கொண்டுவரப்பட உள்ளன. அவரே ஒன்பது பிரிவுகளின் ஒட்டுமொத்த பொறுப்பாளராக இருப்பார். இந்த பிரிவுகள் முதன்மையாக தீர்க்கப்படாத வழக்குகளை தீர்ப்பது, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒடுக்குதல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற கடுமையான குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் கவனம் செலுத்தும். மனித கடத்தல் போன்ற சில மாகாணங்களில் அதிகமாக நடைபெறக்கூடிய சில குற்றங்களையும் குறித்த பிரிவினர் விசாரிப்பார்கள். ஒவ்வொரு பிரிவுக்கும் சொந்த அவசர தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்படும். அவற்றின் மூலம் மாகாணங்களின் மக்கள் தகவல்களை வழங்க முடியும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இந்த பிரிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் செயற்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கத்திற்கு பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சவால் விடுத்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு சவால் விடுத்துள்ளார். இதன்போது தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாங்கள் தற்போது பொதுஜன பெரமுன கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். கட்சியின் முக்கிய பதவிகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு சவால் விடுக்கும் பிரதான அரசியல் கட்சியாக எழுச்சி பெறும். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய் இன்று அரசாங்கத்துக்கே வினையாக மாறியுள்ளது. வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அத்துடன் ராஜபக்சர்கள் மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை சட்டத்தின் முன் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார இந்தியாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் குறித்து அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. குறிப்பாக எட்கா ஒப்பந்தத்தை குறிப்பிட வேண்டும். குறுகிய அரசியல் மாற்றத்திற்காக அடிக்கடி கொள்கைகளை மாற்றிக்கொள்வது முறையற்றதாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த பதினோரு மாதங்களில் முன்னூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் பொதுமக்களின் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சை உதவியாக ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக காப்போத உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசில் நிதியாக முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயும், மகாபொல புலமை பரிசில் நிதியத்தின் ஊடாக பதினாறு கோடி ரூபாயும், இளம் பராயத்தினரின் நலனோம்புகை திட்டங்களுக்கு பதினைந்து கோடியும், பிக்குமார் கல்விக்காக மூன்று கோடி ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளது. முன்னைய காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் குறிப்பிட்ட சில துறைகளில் மட்டும் வரையறுக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் ஆரம்ப வகுப்பு தொடக்கம் உயர்தரம் வரையான பாடசாலை மாணவர்களுக்கான புலமை பரிசில் உள்ளிட்ட புதிய திட்டங்களின் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகளை விஸ்தரித்துள்ளார். அதனூடாக கூடுதலான பொதுமக்கள் ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புதிய அரசியலமைப்பின் ஊடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பத்திரிகையொன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பான யோசனை புதிய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும். புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குகின்ற ஒரு முறைக்கு செல்வதையே நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். எனவே நாம் அதனை செய்வோம் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது மக்கள் எதனை கோருகின்றனர் என்பது தெளிவானது. பொருளாதார நெருக்கடியில் இருந்து வெளியே வர வேண்டும். மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கமாக நாங்கள் இன மற்றும் மதவாதத்திற்கு எதிராக செயற்படுவோம். அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் அடையாள உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நீண்டகாலமாக புனரமைக்கப்படாது கடல் அரிப்புக்கு உட்பட்டு வரும் சுமார் பன்னிரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமான வீதியினை புனரமைக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை இட்டுச் சென்றுள்ளனர். இதன்போது எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதி அமைத்து தா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தாங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தலைவன் பிறந்த ஊர் என்பதால் நிராகரிக்கப்பட்டதா என்று குறிப்பிட்டிருக்கின்ற பதாதைகளையும் போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர். இதேவேளை தலைவர் பிறந்த மண் என்பதால் தான் இந்த வீதி புனரமைக்கப்படவில்லையா என போராட்டக்காரர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புதிய அரசாங்கம் தற்போது பதவியேற்றிருக்கும் நிலையில் எதிர்வரும் பாதீட்டில் இந்த வீதிக்கான நிதியை ஒதுக்கி அதனை புனரமைப்பு செய்து தருமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மார்ச் மாத நடுப்பகுதியில் காப்போத்த சாதாரணதர பரீட்சையை நடத்த பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருக்கும் நிலையில் அந்த காலமானது முஸ்லிம்களின் புனித நோன்பு காலமாக அமைந்துள்ளது. இதனால் இப்பரீட்சையை நோன்பு ஆரம்பிக்கும் முன்னர் அல்லது நோன்பு பெருநாள் முடிந்த பின்னர் நடத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என அல் மீசான் பவுண்டேஷன் அரசிடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளது. ஜனாதிபதி, கல்வி அமைச்சரான பிரதமர், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பரீட்சை திணைக்களம் ஆகியவற்றுக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. மேலும் இந்த கோரிக்கை கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: உலகில் வாழும் இஸ்லாமியர்களின் புனிதமிகு மாதங்களில் ஒன்றான புனித ரமலான் என்பது அமல்கள் நிறைந்த மாதமாகும். இந்த மாதத்தில் பதிமூன்று மணத்தியாலங்களுக்கு மேலாக பகல் நேரங்களில் முஸ்லிம்கள் நோன்பு நோட்டிருப்பதுடன் பகலிலும் இரவிலும் இறைவனை அதிகம் அதிகம் தொழும் மாதமாகும். இப்படியான காலத்தில் காப்போத்த சாதாரணதர பரீட்சையை நடத்த பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருப்பது பொருத்தமற்ற செயலாக அமைந்துள்ளது என்ற விடயம் இப்போது முஸ்லிம்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பரீட்சை எழுதும் முஸ்லிம் மாணவர்களும் பரீட்சை கடமைக்கு செல்லும் முஸ்லிம் உத்தியோகத்தர்களும் நோன்பு காலங்களில் பரீட்சையை எதிர்கொள்வது, பரீட்சைக்கு தயாராவது என்பன உடல் ரீதியாக மட்டுமல்ல உளவியல் ரீதியாகவும் மார்க்க கடமைகளிலும் தாக்கம் செலுத்த வாய்ப்புள்ளது.
இதனால் இலங்கையின் தேசிய இனங்களில் ஒன்றான முஸ்லிம்களின் உணர்வுகளை மதித்து இலங்கை முஸ்லிம்களின் மார்க்க கடமைகளையும் கல்வி நடவடிக்கைகளையும் திருப்திகரமாக முன்னெடுக்க இந்த பரீட்சை நேர சூசியில் மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கமும் குறித்த துறைக்கு பொறுப்பான திணைக்களமும் முன்வர வேண்டும் என்பதுடன் முஸ்லிம் கட்சிகள் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயத்தில் கரிசனை செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி தொகை பத்து நாட்களுக்கு மாத்திரமே போதுமானதாக உள்ளதாக அரிசி இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேலும் அரிசி இறக்குமதி செய்யப்படவில்லை எனின் அரிசி தட்டுப்பாடு அதிகரிக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்நிலையில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரை அரசாங்கம் நீடித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த விதிமுறைக்கமைய பேருந்துகள், கிரேன்கள், ஹெலிபோவர் போன்ற சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட உள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தக மானிய அறிவித்தலின்படி முதல்கட்ட வாகன இறக்குமதி தாராளமயமாக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுங்க ஆவணங்களை சமர்ப்பித்த தொன்னூறு நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்படவில்லை எனில் வாகனங்களின் காப்பீட்டு மதிப்பில் மூன்று சதவீதம் மாதாந்திர அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஒருவர் தனது பெயரில் வாகனத்தை பதிவு செய்தால் அதனை மூன்று ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது என்பதோடு தாமத கட்டணம் செலுத்தாமல் எந்த வாகனத்தையும் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய முடியாது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் பிரதான நகரங்களுக்கு அண்மையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த விபத்துகளில் பதிமூன்று பேர் பலியாகியுள்ளனர். அதில் நால்வர் பாதசாரிகள் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உற்சவ காலம் என்பதால் பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஆகையால் வாகன சாரதிகள் மிக அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும். அத்துடன் பாதசாரிகளும் கவனமாக பயணிக்க வேண்டும் என்றும் அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பண்டிகை காலங்களில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக செயற்பட வேண்டும் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதனை முற்றாக தவிர்க்க வேண்டும் எனவும் போலீசார் பொதுமக்களை கோரியுள்ளனர். பண்டிகை காலங்களில் வழமையாக அதிக அளவில் விபத்துக்கள் இடம்பெறுவதனால் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் போலீசார் அறிவித்துள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவது மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் தொன்னூறு சதவீதமானவை நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடைபெறும் இந்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளதாக இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ள பாலஸ்தீன சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எகிப்தின் எல்லையில் தெற்கு காசாவில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பரப்பான பிலடெல்பியில் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்தும் நிலை கொண்டிருப்பது பேச்சுவார்த்தைகளின் வெற்றிக்கு பங்கமாக உள்ள விடயங்களில் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டால் மூன்று கட்ட போர் நிறுத்தம் ஒன்றை குறுகிய காலத்தினுள் நடைமுறைப்படுத்த முடியும். போர் நிறுத்தத்தின் முதல் மூன்று கட்டங்களின் போது விடுவிக்கப்படும் ஒவ்வொரு பெண் சிப்பாய்க்கும் இருபது பாலஸ்தீன கைதிகளை பரிமாற்றிக் கொள்வதும் பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய சிறைக்கூடங்களில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேற்பட்ட சிறை தண்டனையை அனுபவிக்கும் சுமார் நானூறு பேரில் இருந்து தெரிவு செய்யப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் சிரேஷ்ட பக்கா தலைவர் மர்வான் பர்ஹுடி உள்ளடக்கப்படவில்லை. காணாமல் போன இஸ்ரேலிய பணைய கைதிகளில் சிலரை ஹமாஸ் கண்டுபிடிக்க வேண்டியுள்ளதால் விடுவிக்கும் நடவடிக்கைகள் கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் எனவும் நம்பப்படுகிறது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தொன்னூற்றி ஆறு பணைய கைதிகளில் அறுபத்தி இரண்டு பேர் இன்னும் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் கருதுகின்றது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக அமெரிக்கா, கட்டார் மற்றும் எகிப்தில் நடைபெற்ற மத்தியஸ்த முயற்சிகளை மீண்டும் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.